அப்படி பேசிக் கொண்டிருக்கின்றனர். எந்த இடத்திலும் ஜானகி அம்மாவை அங்கீகரிக்காத எடப்பாடி கம்பெனியினர் அவருக்கு நூற்றாண்டு விழா எடுப்பதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர்கள். தப்பாகிவிடும் என்று ஒப்புக்காக நூற்றாண்டு விழா என்ற ஒரு நாடகத்தை அரங்கேற்றி மீண்டும் அனைவரையும் ஏமாற்ற நினைக்கின்றது இந்த எடப்பாடி கம்பெனி. எந்த இடத்தில் தூய தொண்டர்களாக ஐயா O P S, Vaithilingam, Manoj Pandian ஆகியோர்களை அவமரியாதை செய்தார்களோ அதே இடத்தில் ஜானகி அம்மாவிற்கு நூற்றாண்டு விழா எடுப்பதன் மூலம் உங்களது மனசாட்சியை உணர வைத்து ஒற்றுமைக்கு வழிவகுக்கும் காலம் வலிமையானது.